மனசாட்சி தான் உன்னை முன்னுக்கு வழி நடத்தும் சக்தி. அது எந்த சூழ்நிலையிலும் தொலைந்து போகாமல் இருப்பதற்கு பாடுபடும். மனசாட்சி தான் உன்னை முன்னுக்கு வழிநடத்தும் சக்தி. அது எந்த சூழ்நிலையிலும் தொலைந்து போகாமல் இருப்பதற்கு பாடுபடு. இதை சொன்னவர் யாருன்னா, நீங்க நம்ம ஜார்ஜ் வாஷிங்டன். ஜார்ஜ் வாஷிங்டன்னா யாருன்னா, அமெரிக்காவோட முதல் ஜனாதிபதி. அவருக்கு முன்னாடி எட்டு ஜனாதிபதி இருந்தாங்க. இருந்தாலும் இவர் தான் ஒன்பதாவதாக வந்தவர். ஆனால் இவர் தான் ஃபஸ்ட்டு டைம் ஜனாதிபதியை டிக்ளேர் பண்ணாங்க. அப்படியே அதை கன்சிடர் பண்ணாங்க. இவர் பேரில் தான் அமெரிக்காவில் வந்து அந்த அமெரிக்காவோட தலைநகர் வாஷிங்டன் டிசி அந்த ஊரை நிர்மாணம் பண்ணாங்க. மிகச்சிறந்த ஒரு தலைவன். பொய் அப்பழுக்கற்ற எந்த விதமான ஒரு கரையும் இல்லாத ஒரு மிகச்சிறந்த தலைவன். இவர் தான் வந்து இங்கிலாந்துக்கு எதிராகவும் பிரான்ஸுக்கு எதிராகவும் போரிட்டு அமெரிக்கா வந்து அந்த அடிமை தலையிலிருந்து விடுதலை ஆக வைத்தார். அமெரிக்காவுக்கு விடுதலை பெற்று தந்த ஒரு ஜார்ஜ் வாஷிங்டன் மிகச்சிறந்த இராணுவ தலைவன். இவர் தான் முதல். அதுக்காக தான் இவரை வந்து அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக ஆக்குனாங்க. இவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது தான் டூ டைம்ஸ் அந்த அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷனை டிக்ளேர் பண்ணாங்க. அந்த அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷன் என்னன்னா, ஒரு ஜனாதிபதி வந்து நாலு வருஷம் இருக்கணும். நாலு வருஷம் தான் அவருடைய பீரியடு. ஒரு ஜனாதிபதி அப்படி நாலு வருஷமா ரெண்டு தடவை தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது. அதே மாதிரி ஜார்ஜ் வாஷிங்டன் டூ டைம்ஸ் இருந்தார். தேர்டு டைம் அவரை இருக்க சொன்னாங்க. மக்கள் சொன்னாங்க, நீ மூணாவது தடவை நீங்க இருங்க. அப்ப அவர் சொன்னாரு, இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே நான் தான், அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்ததே நான் தான், நானே அதை மீறலாமா? ரெண்டு தடவைக்கு மேல ஒரு ஜனாதிபதியா இருக்கலாமா? அப்படி இருந்தா உலகம் கேலி பண்ணாதா? ரெண்டாவது, அப்படி ஒருத்தன் இருந்தான்னா இந்த நாட்டுல தலைவர்களே இல்லையா, தலைவருக்கு பஞ்சமான வெளி மாநிலம் வெளிநாட்டுக்காரங்க வந்து ஆஹ் அமெரிக்காவை அவதூறா பேசிடுவாங்களாம். எவ்வளவு உயர்ந்த கொள்கை உள்ளவர் பாருங்க. அமைதியா ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு போயிட்டார். மிகச்சிறந்த ஒரு ஒரு ஆளுமை ஜார்ஜ் வாஷிங்டன். அவர் சொன்ன கருத்து தான், மனசாட்சி மனசாட்சி தான் உன்னை முன்னுக்கு வழி நடத்தும் சக்தி. அது எந்த சூழ்நிலையிலும் சொ தொலைந்து போகாமல் இருப்பதற்கு பா பாடுபடு. அதை அதை அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் யாருன்னா நம்முடைய மகாத்மா காந்தி. அவர் சின்ன வயசுல தான் உடம்பு வலிமையா வரணும், பெரிய ஆளா வரணும், நல்லா கம்பீரமா வரணும் அப்படின்றதுக்காக ஒரு கெட்டவனோட சேர்ந்து மது அருந்தினாரு, ஆட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே அவருக்குள்ளேயே அவர் மனசாட்சி அவரை கொன்று எடுத்துருச்சு. அப்புறமேட்டு அதெல்லாம் தப்பா நினைச்சு அதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து அவங்க அப்பாட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டார். எந்த சூழ்நிலையிலையும் அதுக்கப்புறம் அவர் பொய் சொல்லவே இல்லை. மனசாட்சிக்கு ரொம்ப பயந்தவர். அவர் சொன்னாரு, இந்த உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு கொடிய அரக்கன் எதுன்னா அது என்னுடைய மனசாட்சி தான். அதை மீறி நான் எந்த விதமான தப்பு செய்ய முடியாதுன்னாரு. எப்படி பாருங்க, மனசாட்சிக்கு பயந்த அந்த காந்தி அவர் முன்னுக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே அவர் மனசாட்சிக்கு பயந்தவர், நேர்மையா இருந்தவர் தான். அதை தான் George Washington சொல்றாரு. நீங்களுமே மனசாட்சிக்கு உ- உங்களுடைய வழிநடத்துறதுக்கு சக்தியா இருக்கு. அது எந்த சூழ்நிலையிலையும் தோத்து போ- தொலைந்து போகாமல் இருப்பதற்கு நீங்க அதை பாதுகா பாதுகாக்கணும், பாடுபடணும். நன்றி.